ஒரு சின்ன மணி கோயில் சிந்து படிக்குதடி நெஞ்சுக்குள்ளே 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 ஒரு பாக்கு வெத்தலையா அதை மாத்தி கொள்ளணுமா நனநனநனநனநனா தரநனநனநனநனா. இசையின் ஸ்வரங்கள் தேனா இசைக்கும் குயில் நீதானாவா.
நீங்க பாடின பாட்டில் அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு எது? அப்பா எல்லா பாட்டும் உங்களை பாட வச்சிருப்பாரு, எந்த பாட்டு பிடிச்ச பாட்டு? ஸோ bhavatharini, இசைஞானி ilayaraja அவர்கள் வந்து நிறைய பேருக்கு ஒரு இசை கடவுள் அப்படிம்பாங்க. அப்படியே ராஜா சாரை பார்க்கணும் பார்க்கணும்னு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் வீட்டு வாசலில் நிறைய தவம் இருப்பாங்க. ஸோ அவங்க பொண்ணு அப்படிங்கும்போது உங்களுக்கு ராஜா சார் பாடலை வந்து சின்ன வயசுல நிறைய பக்கத்துன்னு பார்த்து ரசிச்சிருப்பீங்க. எப்படி ஃபீல் பண்ணீங்க ராஜா சார் பாடல்?
சாங்ஸ் அது பிளட்லேயே அவங்க சாங்ஸ் எல்லாம் லைக் மக்கா எல்லாமே தெரியும், லைக் அந்த அளவுக்கு.
ஆமாம், நீங்கள் சின்ன வயசுல எல்லாருமே ஆ ஆ இல்லை ஐயோ, ஆக்சுவலி வெளியில் வந்து நீங்கள் ஸ்கூல்லாம் படிக்கும்போது எல்லாரும் ரொம்ப அப்படி பெருமையாக பேசும்போது எப்படி இருக்கும் அந்த ஃபீல்னு கேட்குறேன்.
ஆ
அப்பா பார்க்கணும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ்லாம்? உங்கள் வீட்டுக்கு வரைய வரட்டுமா, அப்பாவை கட்டுறியெல்லாம் கேட்டிருப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ்லாம்?
அந்த மாதிரி ஏதோ.
அப்படியா?
Yeah really
ஐயோ, எல்லாரும் கேட்டிருப்பாங்களே. அப்ப
பொய் சொல்றது.
no really no, but friends used to come home, but
நம்ம தான் கேட்கல போல இருக்கு, இவ்வளவு கேட்டுடணும்.
ah ஆ ஏஹ வீட்டுக்கு சும்மா bhavatharini உன்னை பார்க்க வரேன் அப்படி சொல்லும்போது கூட அப்பாவை
yeah it's like
நோ,
பார்க்கலாமான்னு கேட்பாங்கல்ல உங்கள்கிட்ட?
இல்லை அப்போ எனக்கு தோணலை அந்த
அப்பாவோட ஃபேன்ஸ் இருப்பாங்க
ஆ
மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு. பட் சும்மா no
இல்ல? உங்க அவரோட ஃபேன்ஸ்ல உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா பாப்பாங்க இல்லையா?
but ah but
ஆமாம்,
அவரோட டாட்டர் அப்படின்னு பெருமையா பாப்பா பாப்பாங்க இல்லையா?
but all the teachers were very much
ah,
அதாவது bhavatharini வச்சு ஸ்கூலுக்கு கெஸ்ட்டாக கூப்பிடலாம்னு யோசிச்சிருப்பாங்கல்ல.
இல்லை டீச்சர்ஸ் தான் டீச்சர்ஸ் தான் யா
ஆ இல்லை டீச்சர்ஸ் கேட்டிருப்பாங்களா ஆனுவல் டேக்கு அப்பா கூப்பிடலாமான்னு கேட்டிருப்பாங்கல்ல?
ஆ அதெல்லாம் நடக்கும்.
ஆனால் கூட்டிட்டு போக மாட்டீங்க.
பட்
யா யா
எனக்கு தெரிஞ்சாகணும்.
கேர்ள்ஸில் யாரும் அந்த மாதிரி
அப்ப என்ன பண்ணுவீங்க?
என்னது
ஆனுவல் டேக்கு உங்க அப்பாவை கூப்பிடுறாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இது வரைக்கும் வந்து I don't think is come.
ஆ பார்த்தீங்களா?
அவர் வரல, பட் நீங்க என்ன பண்ணுவீங்க?
அம்மா தான் வந்திருக்காங்க. பட்
ஆ நீங்கள் பாடுவீங்களா ஸ்கூல்ல எல்லாம் ஆனுவல் டே?
யா என்ன பாட வச்சிருவாங்க.
பாட வச்சு பாட வைப்பாங்க.
Yeah I participate in all the singing இது.
சரி, சூப்பர்.
ஸோ
ஸோ நீங்கள் நிறைய ஹிட்ஸ் பாடிருக்கீங்க. அதில் வந்து எனக்கு ஒரு பாடல் இப்போ கேட்கணும். ஒரு சின்ன மணி கோயில சிந்து படிக்குதடி நெஞ்சுக்குள்ளே, அஸ்லாம் முஸ்தபா நீங்களும் சேர்ந்து பாடின பாட்டு. படம் பேர் கட்ட பஞ்சாயத்துன்னு நினைக்கிறேன்.
ஸ்லாம்
கார்த்திக்கும் கனகாவும் நடிச்ச படத்தில் ஒரு சூப்பரான மெலடி இருக்கும். அந்த பாட்டை சும்மா நான் யூடியூப்ல செக் பண்ணும்போது அந்த பாட்டை கேட்டோன்னே ஆஹா செம்ம பாட்டாச்சு, பயங்கர ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அந்த பாட்டு. பாடுங்க கொஞ்சம்.
அது
தெரியாதா?
இல்லை ரெண்டு லைன் தெரியும்.
ஒரு சின்ன மணிக்குள்ளே சிந்து படிக்க நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
யா யா
ஆ தானான தானான. ஆ
ஒரு சின்ன மணி கோயில் சிந்து படிக்குதடி நெஞ்சுக்குள்ளே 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 ஒரு பாக்கு வெத்தலையா, அதை மாத்தி கொள்ளணுமா, நனநனநனநனநனா, தரநனநனநனநனா. அடுத்த கிடத தத்தோம் தக்கிடத தத்தோம் கொட்டு முழங்கணுமா.
Wow, super.
Where did you catch this song?
எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் பவதா, கண்டிப்பாக நீங்கள் பாடிதான் ஆகணும்.
பாலாஜிக்கு எல்லா பாட்டும் தெரியும் இண்டஸ்ட்ரி.
bhavatharini, ராஜா சார் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் பாடல்கள் மேலே பண்ணியிருக்காரு. பாடல்கள் ஓகே, ஆயிரம் படங்களுக்கு மேலே ஐயாயிரம் பாடல்களுக்கு மேலே அற்புதமான பாடல்கள் நிறைய கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ அப்பாவோட பாட்டு அப்படின்னு உங்ககிட்ட லிஸ்ட் எல்லாம் போட்டால் கண்டிப்பாக என்ன கேட்டாவே நான் ஒரு ஐநூற்றம்பது பாட்டு சொல்லுவேன். நீங்கள் வந்து ஒரு மூணு பாட்டு சொல்லுங்கன்னா கஷ்டம். ஒரு மூணு பாட்டு ஸ்பாட்டில் ஞாபகம் வர பாட்டு சொல்லுங்களேன். டக்குன்னு இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அதுதான் சொல்ல முடியாதுல்ல.
நிறையா இருக்கே.
சரி, ஒரே ஒரு பாட்டு சொல்லுங்கள், நான் இடையில ஒன்றுனா கேட்பேன்.
எனக்கு பிடிச்சது எந்த நெஞ்சில் நீங்காதன்னு சொல்லி.
ஓகே, அந்த பாட்டு ஃபியூ லைன்ஸ் பாடுங்களேன்
எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா, இசையின் ஸ்வரங்கள் தேனா, இசைக்கும் குயில் நீதானா, எந்த நெஞ்சில் ஹோய் எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் திரு திருதில்லானா.
மேம். இந்த பாட்டு வந்து சூப்பர், ரொம்ப அழகு.
Very nice. இது வந்து நளினகாந்தி ராகம்.
நளினகாந்தி ராகம். இதுல வந்து சகரியமான ஒரு லைன் வரும். அது யார் பண்ண? ஷெனாய் பாலேஷ் பண்ணாரு. யேசுதாஸ் சார் பாடிட்டு போயிட்டாரு.
ஆமா.
அப்புறம் ராஜா சார் வந்து அதில் வந்து ஒரு ஸ்வரம் போர்ஷன் ஆட் பண்ணும்போது யேசுதாஸ் சார் அவைலபிள் அதனால ஷெனாய் பாலேஷ் பாடினாரு. எனக்கு இந்த கதை தெரியும். போத்தா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து அப்பா இசையமைப்பாளர், அதன் பிறகு யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா இசையமைப்பாளராக வந்தார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யுவனுக்கா என்ன பாட்டு பாடினீங்க?
ஃபர்ஸ்ட் மூவியில் ஆமாம், அப்போ ஆல் the பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு.
அரவிந்தன். அது என்ன பாட்டு? பாரத், நீங்கள் யுவனுக்கு சொன்னீங்களா ஆல் the பெஸ்ட்னு?
ஆமாம், all the best.
பாடுங்க எங்களுக்கு few lines.
She always wishes good for Yuvan.
கண்டிப்பா.
Yeah, definitely for both of them.
Yeah,
காதல் காதல் என்றே பூக்கள் பூக்கும், நானா எங்கெங்கும் உன் ஞாபகம், காதல் பார்வை ஒன்றே போதும் போதும், எந்த நாயுள் கூடும். Oh, all the best, all the best.
சமப்பாட்டு. சரத்குமாரும் நக்மாவும் நடித்த திரைப்படம். ஸோ அதன் பிறகு பவதா நீங்கள் வந்து நிறைய சூப்பர் ஹிட்ஸ் பாடல் பாடிட்டு இருந்தீங்க. அப்பாவுக்காக பாடினீங்க, அப்புறம் பா யுவனுக்காக வந்து தாலியே தேவையில்லை பாட்டு கூட பாடினீங்க.
ஆமாம்.
அந்த பாட்டு ஃபியூ லைன்ஸ் பாடுங்களேன்.
ரெண்டு லைன்.
தாலியே தேவையில்லை, நான் தான் உன் பொஞ்சாதி. தாம்பூலம் தேவையில்லை, நீ தான் என் சரி பாதி. தரராரராரராரராரா.
சூப்பர், செம்ம ஹிட் சாங்ல இப்போ விஷால் நடித்த திரைப்படம் தாமிரபரணி படத்தில் அழகான பாட்டு.
யா யா
நீங்கள் வந்து ரஹ்மான் சார் பாட்டில் வந்து எந்த பாட்டு நிறைய டைம் கேட்ட பாடல்?
எனக்கு இந்த சாங் வந்தப்போ என்னவளே அந்த சாங் வரும்போது அப்போதான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த song.
காதலன் படத்தில். ஆ
So what I'll do, I'll go inside the room, lock lock it and I listen to it like one hundred times.
okay,
That Ennavale song வந்துட்டு that particular song I like listen to it like one yeah I அதனால தான் அவ்வளோ வாட்டி கேட்டேன்.
ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. எங்களுக்காக ஃபியூ லைன்ஸ் பாடுங்க, ஃபியூ லைன்ஸ் பாடுங்க எங்களுக்காக.
என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன்.
பியூட்டிஃபுல்.
சூப்பர்
இது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. அந்த அந்த ஐயா அந்த பவதாவோட வெர்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு.
வெர்ஷனா?
ரஹ்மான் இது கேட்டு ஒரு ஃபீமேல் வெர்ஷன் பவதா வச்சு பாட வச்சிருப்பாரு நினைக்கிறேன்.
And I also
Nice Bhavatha.
Very nice, really lovely.
like this song, the um, Rahman song, the Munbe Va Nanbe Va.
Ah
It's, that's also one of my favorite songs.
ஒரு ரெண்டு லைன் பாடுறீங்களா? பாடுங்க.
Mm, that's Shreya Ghoshal, right?
Shreya Ghoshal.
I think I can't, I, I'll try. Munbe
முன்பே வா என் அன்பே வா, பூனே வா, உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய், நான் நானா கேட்டேன் என்னை நானே, நானியா நெஞ்சம் சொன்னதே, முன்பே வா என் அன்பே வா, பூவே வா உயிரே வா,
நான்
ஆ
முன்பே வா என் அன்பே வா.
சேர்ந்து பாடுவோம். சூப்பர். ஸோ bhavatharini, நீங்கள் பாடின பாட்டில் அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு எது? அப்பா எல்லா பாட்டும் உங்களை பாட வச்சிருப்பாரு. எந்த பாட்டு பிடிச்ச பாட்டு? எல்லா பாட்டும் ஒரு பிடிக்கும்.
காற்றில் வரும் கீதமே.
கீதமே பிடிக்கும்.
த யா, அது பிடிக்கும்.
ஓகே, சரி. நீங்கள் வந்து இளைய தளபதி விஜய் கூட சேர்ந்து ஓ பேபி பேபி பாட்டு பாடியிருக்கீங்கல்ல காதலுக்கு மரியாதை படத்தில்?
ஓ யா,
ஆமாம். அப்புறம் கமல்ஹாசன் சேர்ந்து முத்தே முத்தம்மா பாட்டு பாடியிருக்கீங்கல்ல?
அது ஸ்வர்ணலதா விஜய் பாடினாங்க.
சொல்ல தானே உங்கள் போர்ஷன் இருக்குல்ல அதில் முத்தே முத்தம்மால?
அது சும்மா ஹம்மிங் மட்டும் பாடியிருப்பேன்.
பட் எனிவே கமல் சாரோட சேர்ந்து ரெக்கார்டிங் அப்போ சேர்ந்து பாடிங்களா?
Yeah, I am also humming person for my family.
எல்லா படத்துலையும்? ஆமாம், நிறைய படத்துல.
ஒரு அப்பப்போ ஹம்மிங்னா they'll call me inside. So சும்மா போய் ஹம்மிங்.
ஆமாம், இது தாலாட்டு வருவாள கூட ஓப்பனிங் ஹம்மிங் நீங்கள் தானே?
யா.
பாடுங்களேன்.
நா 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 Na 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 na.
Lyric பாருங்க.
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, நன மலர்ந்தாளோ, நன்னா கொஞ்சம் பொறு கொலு சொல்லி கேட்கிறது.
வா
இது சங்கீத, அதுவே சங்கீத திருநாளோ, அது ஃபீமேல் வெர்ஷன் நான் நான் பாடினேன்.
ஆமா, அது நீங்க தான் பண்ணீங்களா? பாடுங்களேன், அந்த பாட்டையும் பாடுங்களேன்.
இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரதி நம் வீட்டில் பிறந்தாளோ, சிறு பூவாக மலர்ந்தாளோ.
அந்த பாட்டு.
ஆமாம்,
நீங்கள் ராஜா சார் நிறைய கான்சர்ட்ஸ் போயிருக்கீங்க, நீங்களும் நிறைய கண்ட்ரியில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரீசெண்ட் கான்சர்ட் எஸ்பிபி அவர்களும் யேசுதாஸ் அவர்களும் சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருந்துச்சு. அந்த ஷோவில் வந்து நீங்கள் பாடுங்க, அப்போ சொல்லுங்கள்.
ஏதோ மோகம் தான் பாடினேன். ஸோ பட் இன்னொரு ஆ
பாடுங்களேன் எங்களுக்காக, எங்களுக்காக ஃபியூ லைன்ஸ் பாடுங்களேன்.
ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வர நினைக்கலையே, ஆசை வெத முளைக்கலையே, சேதி என்ன வனக்கிளியே, ஏதோ மோகம் ஏதோ தாகம்.
இந்த
நான ஈரமாச்சு, நான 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 நான
சூடு கொண்ட ஈரமூச்சு
தோல தொட்டு தானே
அடே சூப்பர்.
பார்வையாலே நூறு பேச்சு வார்த்தை இங்கு மூச்சையாச்சு, பார்வையாலே நூறு பேச்சு வார்த்தை இங்கு
போதும் போதும் கால தேவனே மூச்சு வாங்குதே இந்த
இந்த ஜீவன் ஏதோ.
ஏதோ
சாரி.
சூப்பர். இல்ல இல்ல.